வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் பார்க்க போகிற சப்ஜெக்ட் என்னன்னா, வயநாட்டில் நடைபெற்ற இந்த கொடூரம், இயற்கை தன்னுடைய கோர பசியில் ஆடி இருக்கிறது. இயற்கையை வதைத்த மனிதனுக்கு பாடம் போட்டி இருக்கிறது. ஆனாலும் அந்த காட்சிகளை நம்மளால் பார்க்க முடியல. மலை, மழை, வயல், காடு இதெல்லாம் நம்மளுடைய கொடை. நமக்கு இயற்கை அன்னை நமக்கு அளித்த கொடை. அதை அழிக்கும்போது அது திருப்பி ஒரு அழிவை தருது. அதை நம்மளால் தாங்கிக்க முடியல. இந்த மாதிரியான நேரங்களில் சுற்றுச்சூழல் செயற்பாட்டாளர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள் பலரும் சொல்லுவாங்க, புவி வெப்பமயமாதல், காடு மரங்களை அழித்தல், இந்த மாதிரி விஷயங்களை ஒழுங்குபடுத்தலைன்னா பேரழிவை இந்த மனித சமூகம் சந்திக்க போகுதுங்கிறத எச்சரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த வகையில் வைரமுத்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. ரொம்ப முக்கியமான இது. எப்போவுமே ஒரு ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும்போது அது மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கின்ற மொழியில் சொல்வதுங்கிறது ரொம்ப அவசியமாகுது. ஒரு அறிவுரை டோன்லேயோ, ஒரு அழகியல் டோன்லேயோ, அதட்டல் டோன்லேயோ, அழுகுரல் டோன்லேயோ ஏதோ ஒரு குரல் இந்த மாதிரி நேரத்தில் மக்களிடம் இயற்கை குறித்து, சுற்றுச்சூழல் குறித்த ஒரு வகுப்பை எடுக்கணும். அது மக்களிடம் கொண்டு போய் சேரணும். அந்த கடமை சினிமா கலைஞர்களுக்கும் படைப்பாளிகளுக்கும் இருக்குது, கவிஞர்களுக்கு இருக்குது, சமூகத்தில் பிரபலமானவர்களுக்கு இருக்குது, ஊடகவியலாளர்களுக்கு இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. பேச்சு ஒரு ஆயுதம் தான் சமூக மாற்றத்திற்கு, எழுத்தும் ஒரு ஆயுதம் தான், கேமராவும் ஒரு ஆயுதம் தான். அந்த விதத்தில் வைரமுத்து தன்னுடைய கவிதை, தன்னுடைய தமிழ் நடையில் இந்த விஷயத்துக்கு தன்னுடைய கண்ணீரை வடித்திருக்கிறார். அந்த கண்ணீர் எந்த அளவுக்கு அடுத்த கட்டம் ஒரு நம்மிடம் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த உதவுது அப்படின்னு பார்ப்போம். அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒரு கடமையாக பார்க்குறேன். அவர் சொல்லியிருக்க விஷயத்தை பாருங்கள். பார்க்க பார்க்க பதற்றம் தருகிறது கேரளத்தின் நிலச்சரிவால் நேர்ந்த நெடுந்துயரம். இருந்த வீடுகளே இடுகாடுகளானதில் இந்திய வரைபடத்தில் இருந்தே சில கிராமங்கள் இல்லாமல் போய்விட்டன. இருந்த வீடுகளே இடுகாடுகளாகி போனதில் இந்திய வரைபடத்தில் இருந்தே சில கிராமங்கள் இல்லாமல் போய்விட்டன. அது ஜலசமாதியா நில சமாதியா என்று சொல்லத் தெரியவில்லை. பிணமாகி போனவர்களின் கடைசி நேர துடிப்பு என் உடலில் உணரப்படுகிறது. ஏன்னா அந்த கொடூரத்தை யோசித்து பாருங்கள். அந்த நேரத்தில் நம்ம இருந்திருந்தால் அதை யோசித்து பாருங்கள். நாமளோ நம்முடைய உறவுகளோ அதில் சிக்கியிருந்தா, மரணித்திருந்தா, அந்த போராட்டத்தின் கடைசி நொடி அவங்க இதயம் எப்படி துடிச்சிருக்கும், அவங்க மனசு என்ன மாதிரி மனநிலை நினைச்சிருக்கும் அப்படிங்கிறத நம்ம நினச்சி பார்த்தா தான் அந்த கொடூரத்தை உணர முடியும். அந்த வரி பாருங்க. பிணமாகி போனவர்களின் கடைசி நேர துடிப்பு என் உடலில் உணரப்படுகிறது. மனிதனுக்கு எதிராக இயற்கை போர் தொடுத்தது என்றும் சொல்லலாம். இயற்கைக்கு எதிராக மனிதன் தொடுத்த போரின் பின் விளைவு என்றும் சொல்லலாம். மலைகளை மழித்தல், காடுகளை அழித்தல், நதிகளை கெடுத்தல் எல்லாம் கூடி மனிதர்களை பழிவாங்கியிருக்கின்றன.
புவி வெப்பத்தால் பைத்தியம் பிடித்த வானிலை, புவி வெப்பத்தால் பைத்தியம் பிடித்த வானிலை இன்னும் இதுபோல் செய்யக்கூடும். இதுதான் ரொம்ப எச்சரிக்கையான வார்த்தை. இந்த குளோபல் வார்மிங் குறித்து தொடர்ச்சியாக பேசுகிறாங்க. பெரிய பெரிய பெருநிறுவனங்களுக்காண்டி இந்த காடுகள் அழிக்கப்படுகிறது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய காணுயிர்களை, வன உயிர்களை பல்லுயிர் பெருக்கம் அடிப்படையில், பயோடைவர்சிட்டி அடிப்படையில் குறிப்பிட்ட விகிதாச்சாரத்தில் இங்கு பூச்சிகள், தாவரங்கள், விலங்குகள் இருக்கணும் அப்படிங்கிற அந்த இயற்கை சமநிலையை கெடுத்து காட்டை அழித்து, மரத்தை அழித்து, நீர்நிலை பகுதிகளை எல்லாம் சமவெளியாக்கி அங்கு நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் வருது. அங்கே இருக்கக்கூடிய பூர்வீக குடிகளை கூட இது பாதுகாக்கப்பட்ட பகுதின்னு சொல்லி அடித்து விரட்டுற பல்வேறு அமைப்புகள், தேசங்கள், ஒப்பந்தங்கள் எல்லாம் பெருநிறுவனங்கள் வருது, முதலாளித்துவ நாடுகள் இதில் தலையிடுகிறது, ஏதோ ஒரு வளர்ச்சி திட்டம் வருகிறது என்கின்ற பெயரில் பல காடுகள் இயற்கை சமநிலை அழிக்கப்படுகிறது. அப்படி அழிக்கப்படும் போது தான் இந்த இந்த விஷயம் நடக்குது. இது ரொம்ப அடிப்படையான விஷயம். இந்திரா காந்தி காலத்திலிருந்தே குளோபல் வார்மிங் குறித்தும் என்வாயர்மெண்ட்டு பாதுகாக்கப்படணும் குறித்து ஒப்பந்தங்கள்லாம் நம்ம நாடுகளில் போடப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இருந்தாலும் தொண்ணூறுகளுக்கு பிறகு ஓப்பன் பாலிசி உலகமயமாக்கல் வந்ததுக்கு பிறகு முதலாளிகள் தீர்மானிக்கிறாங்க, ஐஎம்எஃப் தீர்மானிக்குது. தமிழ்நாட்டில் குக்கிராமத்தில் ஒரு கிராமத்தில் எத்தனை மரங்கள் எவ்வளவு இயற்கை சமவெளியோடு இருக்கணுங்கிறத யாரோ ஒரு முதலாளி எங்கேயோ உட்காந்துக்கிட்டு தீர்மானிக்கிறாங்க. இது இந்த ப்ராஜெக்ட், அது அந்த ப்ராஜெக்ட், கடைமடை பகுதியில் என்ன இருக்கணும், டெல்டா பகுதி தஞ்சாவூர் கீழே என்ன இருக்குது, அதை கண்டுபிடிக்கிற உரிமைன்னு ஏதோ ஒரு எம்என்சி நிறுவனம் தீர்மானிக்குது. அதுக்கு அரசுகளும் ஒப்பந்தம் போடுறாங்க, அனுமதிக்கிறாங்கங்கிற இந்த போராட்டங்கிறது கடந்த இருபது ஆண்டுகளாக நிறைய நடைபெற்று வருது. இப்போ அந்த போராட்டம்லாம் ஏன் அவசியம்? வெட்டியாக போராடுறாங்க, இவங்களுக்கு ஒரு வேலை இல்லையா, காசை வாங்கிட்டு இழப்பீடு தொகையை வாங்கிட்டு போக வேண்டியதானே, இப்படியெல்லாம் பேசுகிற நபர்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு தான் இந்த வார்த்தையை தெரிஞ்சுக்கோங்க. புவி வெப்பத்தால் பைத்தியம் பிடித்த வானிலை இன்னும் இதுபோல் செய்யக்கூடும். புவி வெப்பம் எதனால் ஏற்படும்? பூமியை போட்டு பாடாப்படுத்தும் போது. அது எதற்காக? உபரி வேட்டைக்காக. பணம் வேணும், முதலாளிகள் பணம் ஈட்டணும், உங்களுக்கு வளர்ச்சியை கொண்டு வரேன்னு சொல்கின்ற அந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா? ஏற்கனவே கான்கிரீட் ஜங்கிளான இந்த பூமியை இருக்கிற கொஞ்ச சச்ச மரங்களையும் அழிக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த வெறி, உபரி வெறி தான் இந்த நிலை. இதில் வானிலை இயற்கை பைத்தியம் பிடிச்சிருதுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி பைத்தியம் பிடிச்சி போச்சு. ஏன்னா இயற்கையாக போய் இப்போ எறும்பு வந்து ஒரு போகும்போது ஏதோ ஒரு ஸ்மெல்லை இது பண்ணிட்டு போகும், அடுத்து வரக்கூடிய எறும்பு அதை ஸ்மெல் பண்ணிகிட்டே போகுமா. நீங்கள் எறும்பு வரிசையாக போகும்போது நடுவில் ஒரு கையை வச்சு இது இப்படி தேய்ச்சி விடுங்களேன், அந்த எறும்புக்கு போக முடியாது. அந்த ஸ்மெல்லை ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்க எறும்பு அப்படியே கொஞ்சம் தடுமாறி நின்று பின்னாடி போயிடும். அதோட அதோட லைஃப் சைக்கிள் முடிஞ்சு போயிடும்.
அது மாதிரி இயற்கைங்கிற எறும்பு அது பாட்டுக்கு இயல்பாக போய்கிட்டு இருக்கு. யானை, புலி, மயில், தூக்கணாங்குருவி அப்படின்னு போய்கிட்டு இருக்கு. இதில் திடீர் திடீர்னு அது போகிற இடத்துல வீடுகள், போகிற இடத்துல கிராமங்கள், போகிற இடத்துல ஃபேக்ட்ரிகள், தொழிற்சாலை கழிவுகள், குடிக்கிற தண்ணி விஷமாகுது, போகிற இடத்துல வேலி கம்பிகள், இந்த மாதிரி நிறைய வர்றதுனால அதோடைய சமநிலை போயிடுது, அதோடைய ப்ரொடக்டிவிட்டி போயிடுது, அதனுடைய டெரிரிட்டி, அது நடக்கிற இடங்கள், அது வாழிடங்கள், அது பயணிக்கிற இடங்கள் குறையுது, அதோடைய இனப்பெருக்கம் குறையுது. அப்போ சம குறிக்குது. இவ்வளோ மான் இவ்வளோ புலி இருக்கணும்னு நம்ம பேசின விஷயத்தில் புலி எண்ணிக்கை ரொம்ப குறையுது, மான் எண்ணிக்கை அதிகரிக்குது, அல்லது மான் எண்ணிக்கை குறையுது, சமமான உணவு சங்கிலி பாதிக்கப்படுது. இதெல்லாம் இயற்கையாக இருக்கிற விஷயம் மாறினோன்னே இயற்கைக்கு பைத்தியம் பிடிக்குது அப்படிங்கிற வார்த்தையை அவர் போட்டிருக்கிறார். மனிதர்களும் அரசுகளும் விழிப்போடு இருத்தல் வேண்டும். மூச்சு குழாயில் மண் விழுந்து போனவர்க்கெல்லாம் என் கண் விழுந்த கண்ணீரில் அஞ்சலி செலுத்துகிறேன் அப்படின்னு அவர் போட்டிருக்காரு. இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த நேரத்தில் இதை கவிதையாக மட்டும் பார்க்காம, கண்ணீர் அஞ்சலியாக மட்டும் பார்க்காம, அடுத்து வரக்கூடிய தலைமுறை, இப்போது வாழ்கின்ற நம்மை போன்ற தலைமுறைகள் இனிமேலாவது நம்மளுடைய மரம், செடி, கொடி, மழை, இருக்கின்ற சமவெளி, இருக்கின்ற யானை, புலி இதையெல்லாம் பாதுகாக்க வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளாயிட்டோம். கட்டாயம் கடமைங்களால் நெக்ஸ்ட்டு இப்போ வேற சர்வைவல் இனியும் இல்லைன்னா இந்த பூமி பைத்தியம் ஏற்கனவே பிடிச்சிருச்சு, இனி தீப்பந்தமாயிரும். தீப்பந்தமானா கருகிறத தவிர்த்து மனித உயிர்களுக்கு வேற ஆல்டர்னேட்டிவே இல்லை. நீ உயிரோடு இருந்தால் தானே புதிய புதிய கண்டுபிடிப்புகள், புதிய புதிய வளர்ச்சிக்கான திட்டங்களை போடுவ. எல்லாரும் கருகி போகக்கூடிய ஒரு அபாயத்தை நோக்கி போடுறோம். அதை வந்து நம்ம தடுக்க வேண்டிய கடமை இருக்குது. இப்போ உலகம் சுற்று வாலிபன் படத்தில் எம்ஜிஆர் முதல் காட்சியே ஒரு சயின்டிஸ்டாக இருப்பார். ஆனால் தன்னுடைய அறிவியல் கண்டுபிடிப்பு இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய அழிவுன்னு அதை எவ்வளோ கோடி கொடுத்தாலும் நான் கொடுக்க மாட்டேங்குவார். இந்த மாதிரியான அற விழுமியங்களை சுற்றுச்சூழலுக்கு ஆதரவாக, பூமிக்கு ஆதரவாக, இந்த இயற்கையை நேசித்து பல்வேறு கருத்துக்கள் ஆண்டாண்டு காலமாக பேசி கொண்டு தான் இருக்கிறோம். இருந்தாலும் காடுகளையும் மலைகளையும் அழித்து கொண்டு தான் இருக்கிறோம். இதை இனிமேலாவது தடுக்கணும் அப்படிங்கிற பாடத்தை தான் இந்த வயநாடு நிலச்சரிவு சம்பவம் உணர்த்தது. அதைத்தான் வைரமுத்து அவர்களும் தனது கவிதை வரிகளால் எச்சரிக்கையை நமக்கு விடுத்திருக்கிறார். இது போன்று cinema, cinema சனு சமூகம், சமூகம் cinema, அரசியல் சினிமான்னு பல்வேறு தொடர்புகள் படுத்தி சினிமாவின் சுவாரஸ்யமான பக்கங்கள், பேசப்பட வேண்டிய பல்வேறு செய்திகள் நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.